வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் கையில் பணத்தோட நம்ம ராஜா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏலத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி அரண்டு போகிறாங்க. இந்த பாருங்க, எங்கள் எஜமான் வந்துட்டாங்க, இவங்களுக்காக தான் நாங்கள் ஏலம் பிடிச்சோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாரும் நம்ம ராஜாவை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. நம்ம கோட்டு சூட்டோட நம்ம ராஜா வந்து வராங்க, அரண்டு போகிறாங்க. என்ன நம்ம வீட்டில் டிரைவராக இருந்தால் இப்போ இவனுக்கு கெட்டப்பே இப்படி வித்தியாசமாக மாறிட்ட அப்படின்னு வந்து பிரமிச்சு போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. செங்கல் சூளையை வந்து ஏலத்துக்கு இன்னைக்கு போ விட போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ராஜராஜா போய் வந்து நம்ம ராஜா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க வைக்கிறாங்க நாளைக்கு வந்து ஏலம் வந்து வரப்போகுது மாப்பிள்ளை, எப்படியாவது அந்த செங்கல் சூளையை கை நழுவி போவிடாமல் நீங்கள் தக்க வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், மாமா கவலைப்படாதுங்க, அதுக்கு நான் ரெடி ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா மருமகளை அந்த செங்கல் சூளையை அந்த டிரைவர் பயலுக்கு கைக்கு போயிடக்கூடாது, யா நம்ம கைக்கு தான் வரணும். அதுவும் அந்த செங்கல் சூளையில் சிவனாண்டியை தான் வந்து ஓனர் ஆக்கணும், அவருக்கு பேருக்கு இதை ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆமாத்த, அதுதான் எனக்கு ஆசை, என் மாப்பிள்ளையை தான் செங்கல் சூளைக்கு வந்து எஜமான் ஆக்கணும், அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவும் வந்து அதுக்கு நான் ஆட்களை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலத்துக்கு நாளைக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க லிஸ்ட்டு வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நல்லது, இந்த நம்ம அந்த ஏலத்தில் அந்த செங்கல் சூளையை வந்து சிவனாண்டிக்கு பேரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அந்த ஏலத்தை நீ வந்து ஆட்களை செட் பண்ணி நம்ம கையை விட்டு நம்மளாமல் பார்த்துக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதுக்கெல்லாம் பக்கா ஸ்கெட்சு போட்டிருக்கேன் அத்தை, யாரை வந்து கொண்டு போக முடியாது, அது வந்து என் கணவருக்கு தான் அது செங்கல் சூளை. இவ்வளோ நாள் அந்த டிரைவர் பையன் வந்து அதை வச்சு தானே வந்து பாடா படிச்சிட்டு இருந்தான். இப்போ அது வந்து நேராக வந்து என் என் மாப்பிள்ளை கைக்குள்ளே போகணும், எங்கள் அக்காவை விட கையை தலை நிமிர்ந்து என் மாப்பிள்ளை நிற்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா ஸ்கெட்சு போடுறாங்க. ஏலம் நடக்குது. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் போய் ஏலத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து வராங்க. ஒவ்வொருத்தராக வந்து ரேட்டை கூட்டி விடாங்க. கடைசியில் ரேட்டை ஹையாக போய் ஓகே அப்படின்னு வந்து இந்த இந்த ஏலத்துக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரா ஆடி போகிறாங்க. நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண டார்கெட்டை விட ஏலம் ஹை அமௌண்ட்டுக்கு போயிட்டு இப்போ பணத்துக்கு என்ன பண்ண, நம்ம கை நழுவி போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா திட்டத்தை முறியடிக்கும் மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ஏ சந்திரா, இது நல்ல விலைக்கு வந்திருக்கு, இப்போவே இதை வந்து இவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து இவங்களுக்கு பத்திரத்தை இவங்களுக்கு வந்து ஏலத்தில் இவங்க எடுக்காங்க, ஓகே பண்ணி முடிக்க அதுக்குள்ள ப்ரொசீஜரை பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஏலத்துக்கு எடுத்தவங்க இப்போ எங்கள் எஜமான் பணத்தோடு வந்துடுவாங்க, நாங்கள் அவங்களுக்கு தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் இவங்க எஜமான், இவ்வளோ பெரிய பணக்காரரா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்க நேரம் காரில் கெட்டப்பில் சூப்பராக வந்து மாசாக என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம ராஜா வாயடைச்சு போகிறாங்க. என்ன இவங்களா? ஆமாம், ஏலத்தில் நீங்கள் இவங்களுக்கு கொடுக்கறா வாக்கு கொடுத்துட்டீங்க, அதனால் இப்போ மாற்றக்கூடாது, இதை எங்கள் எஜமானுக்கு தான் நாங்கள் கேட்டோம், இப்போ எல்லார் முன்னாடியும் நீங்கள் கொடுத்துட்டே ஆகணும் அப்படின்னு வந்து ஒத்த காலில் நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கையும் உடலை காலம் உடலை நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ராஜாவை வியந்து பார்க்குறாங்க. என்ன இந்த எல்லா பணமும் நீங்கள் கேட்ட பணம் இந்த பெட்டிக்குள்ளே இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சந்திரகலா. சாமுண்டேஸ்வரி அப்படியே வாயை பிளந்து நிற்கிறாங்க. சந்திரா, இந்த ஏலத்தையும் இவன் பிடிச்சி செங்கல் சூளையை சொ சொந்தமாக்கிட்டான், நம்ம இவனுக்கு கைக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்து நினைச்சோமோ அவன் வந்து சொந்தமாக்கிட்டான், எல்லாம் தவிடுபொடி ஆயிட்டு. இது தெரிஞ்சால் அத்தை ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த பாருங்க, ஏலத்தில் நாங்கள் பிடிச்ச தொகை இதில் அப்படியே இருக்குது, இப்போ செங்கல் சூளைக்கு வந்து பத்திரத்தை தாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் அது எப்படி நாங்கள் இவனுக்கு கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லணும். என்னம்மா வே வேடையாக செய்கிறீங்க, இப்போ எல்லாத்தையும் வர வச்சுட்டு இனி வந்து இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ சொல்கிறோம் நாங்கள் வந்து ஏலம் எடுத்ததே இவங்களுக்காக தான், இப்போ வாக்கு மாறக்கூடாது, அதை வந்து கொடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி, சரி சந்திரா, இப்போ உனக்கு வந்து சந்தோஷமா, நம்ம வந்து நான் அதிர்ஷ்டம் கம்பெனி, நான் வந்து முத முத உழைச்சி வாங்கின கம்பெனி, இப்போ உன்னால் மறுபடியும் இந்த ராஜா கைக்கே வந்து போக போகுது பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. என் அதிர்ஷ்டம் கைமாறி நழுவி போகுதுன்னா அதுக்கு நீ தான் காரணம், சும்மா இருந்த கம்பெனியை தொழிலாளர்கள் வந்து அவன் வர மாட்டாங்க, இவன் இருந்தால் தான் வருவாங்க அப்படின்னு வந்து சொன்னதுக்காக நீ வந்து விற்போம் அப்படின்னு வந்து ஐடியா தந்ததே நீ தான். இப்போ பார்த்தியா நம்ம ராஜசேதுபதியோட பேரை முன்னாடி நம்ம தோற்று போய் நிற்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, இப்போ வந்து பத்திரத்தை கொடுங்க அப்படின்னு வந்து நமக்கு ராஜா கைக்கு போகுது. இந்த சைடு செங்கல் சூளைக்கு வந்து தொழிலாளர்கள்லாம் வராங்க. அவங்க பார்க்குறாங்க, இப்போ வந்து நம்ம ராஜா சாரே இதை விலைக்கு வாங்கிட்டாங்க. அவங்க இவ்வளோ பெரிய வசதியாக இருந்துட்டு சாதாரண ஒரு தொழிலாளி கணங்கா நம்ம கூட வந்து பழகிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷருக்கிட்ட நம்ம இன்னும் வேலை பார்க்குறோம்னு நினைக்கிற நேரம் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள மேல தாளத்தோட வரவேற்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை மேல தாளத்தோட வரவேற்கிறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி வயித்தெரிச்சலோட இருக்காங்க. அப்போதான் நம்ம சாமுண்டேஸ்வரியை பார்த்து, இந்த பாருங்கம்மா, ராஜா சார் எவ்வளோ நல்லவராக இருந்தால், இவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாரோ அந்த ஒரு காலமாக அவர் காட்டுனது கிடையாது, அவருக்கு ஏழ்மையே இதுக்கு சாட்சி. இப்போ பார்த்தீங்களா அவர் எவ்வளோ பெரிய ப இந்த பணத்து ஏலத்துக்கு இந்த இது கம்பெனியை எடுத்திருக்காரு, மீண்டும் நாங்கள் அவருக்கு கீழே வந்து வேலை பார்க்கறத நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. போயா உனக்கு உங்கள் ராஜா சார் உங்களுக்கு தான் ஆகும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவன் எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரன்னு எனக்கு தெரியும், அவனை பற்றி நீங்கள் எனக்கு சர்டிஃபிகேட்டு கொடுக்கண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓரங்கட்டுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் நேராக வீட்டுக்கு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜாவை கைக்கு செங்கல் சூளை போயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து ரேவதி கிட்ட தகவல் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காங்க. வீட்டில் அல்வா வந்து ரெடி பண்ணி நம்ம ரேவதி வந்து தயார் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ தான் இது எதுக்காக அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எல்லாத்துக்கும் காரணமாதாம்மா என் கணவர் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் வச்சா பாரு ஆப்பு அதுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை உசுப்பேத்துறாங்கங்க நம்ம ரேவதி. இதை பார்த்து அப்படியே அரண்டு போயிருக்காங்க சந்திரா. உடனே வந்து அக்கா இதெல்லாம் சரிப்படாது, இந்த டிரைவர் பயலுக்கு நம்ம நெத்தி அடி கொடுக்கணும்னா ஒரே விஷயந்தான், இந்த ரேவதிக்கு ரெண்டாவது மாப்பிள்ளை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன சொல்கிற சந்திரா, இப்போ இவ இருக்க நம்ம நிலைமையில நம்மளை வந்து சொல்லதை இவ கேட்கவே மாட்டா, அதுவும் தவறான முடிவை எடுத்து இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுக்கா, ஆனால் இவளுக்கு முடிவு யாருக்கு வேணும், நம்ம தான் இவளை வந்து மிரட்டியே வந்து அடிப்பணியை வச்சிடோம்ல, அப்படி தான் நீ தில்லுமுள்ளு பண்ணணும் அப்படின்னு சொல்ல நேரம் ஆமாம் அதுக்கு இதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, இப்போ வந்து அவள் வந்து அந்த டிரைவர் பையில அவ்வளோ நம்புறா, கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை உடைக்கணும், அதுக்கு பிறகுதான் இதை பண்ணணும்.
நம்ம சந்திரா பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம என் கணவர் பேரில் இந்த செங்கல் சூளையை வாங்கிடலான்னு பார்த்தோம், இந்த திட்டத்தையும் அந்த ராஜா தவிடுபொடி ஆக்கிட்டான். இப்போ நான் எந்த மூஞ்சி வச்சுட்டு என் அத்தையவே பார்க்க முடியும், ஆனால் விட போகிறது இல்லைடா, நீ வந்து நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சதி திட்டத்தையும் நீ முறியடிக்கலை, நான் கண்டிப்பாக உனக்கு உன் எந்த ஜென்மம் எடுத்தாலும் நீனும் ரேவதியும் சேரவே முடியாத அளவுக்கு உனக்கு நான் ஆப்பு வைக்க போகிறேன், அதுக்கு தாண்டா தயாராக இருக்கேன், கண்டிப்பாக நீ ரேவதி கூட சேர்ந்து வாழ முடியாத அளவு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடுத்த ஸ்கெட்சுக்கு நம்ம சந்திரா வந்து ரெடி ஆகிறாங்கங்க.